ஃப்ரெண்ட்ஸ் இந்த டேஸ்டியான கேரட் கீரை நம்ம ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம் கேரட் கீர் செய்வதற்கு இரண்டு கேரட்டை இப்படி தண்ணீரில் கொதிக்க வைத்து விடலாம் நம் தண்ணீரோடு பாதாம் முந்திரியும் கொதிக்க வைத்து ஆறவும் மிக்சியில் அரைத்து விடலாம் ஃப்ரெண்ட்ஸ் கேரட் ஒரு ஐந்து நிமிடத்திலே நன்றாக வெந்து வந்துவிடும் நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து ஆரவும் மிக்சி ஜாரில் அரைத்து விடலாம் நாம் தண்ணீருடன் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம் நாம் கேரட் கீர் செய்வதற்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் பாலை நன்றாக கொதிவிட வேண்டும் நாம் பால் எப்படி கொதித்து வரவும் இதனுடன் சிறிது குங்குமப்பூ சேர்த்து விடலாம் நாம் விருப்பப்பட்டால் ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்து விடலாம் இந்த கொதித்து வரவும் நாம் தேவையான அளவு ஜீனி சேர்த்து விடலாம் இந்த அளவு ஜீனி சரியாக வரும் நாம் ஜீனி போட்டு நன்றாக கொதித்து வரவும் இந்த ஃபைன் அரைத்த கேரட் விழுதை சேர்த்து விடலாம் நாம் கேரட் விழுதை சேர்த்து ஒரு நிமிடம் ஹை பிளேமில் கொதிவிட வேண்டும் நாம் மிக்சி ஜாரில் காட்டம்ல தண்ணீர் ஊற்றி கேரட் கீரில் சேர்த்து விடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அளவு கேரட் கீர் கொதித்து வரவும் நாம் பொடித்த முந்திரி பருப்பை சேர்த்து விடலாம் நாம் சாரப்பருப்பு இருந்தால் அது போட்டாலும் டேஸ்டியாக இருக்கும் இந்த சமயம் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம் ஃப்ரெண்ட்ஸ் நாம் கேரட் கீரை ஃப்ரிட்ஜில் வைத்தும் குடிக்கலாம் நம் சூடாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த டேஸ்டியான கேரட் கீரை நம்ம ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம் கேரட் கீர் நாம் செய்து ஃப்ரிட்ஜில் வைத்து குழந்தைகளுக்கு செல்லாக கொடுத்தால் மிக விரும்பி குடிப்பார்